Hi friends, 31/3/25, win win 815, Mr. Thozha our channel. Happy Ramzan friends. A board 14, B board 438, C board 748, all board 478, 874 box strong. 2 digit 74 47, 84 48, 78 87. இதை வச்சு தான் கொடுத்துருக்கேன். 44. Number கம்மியாக இருக்குது. இந்த நம்பர் ஸ்ட்ராங்கு. உங்கள் கெஸ்ஸிங்கில் வரதா பாருங்க. முதல்ல வந்துச்சுன்னா கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்க. ஏபிசி 444, 7 8, 34, 7 8, 84, 7 8. இந்த நம்பர் ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருக்குது. பார்க்கலாம் நாளைக்கு வருதான்னு. இதுக்குள்ளே ஃபுல் வின்னிங் இருக்குது, நம்பிக்கை இருக்குது. அதனால் 5000 set, 4000 set. All the best, good luck friends. Diamonds member post பாருங்கள்.